Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரயில்வேலேருந்து அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து 9000 வேகன்சிஸ்க்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி Railway Recruitment போர்டில் உங்களுக்கு தெரியும், ALP நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து APPLY online வந்து போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லேயும் APPLY பண்ணி கொடுக்குறோன்ட்டு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ லிங்க்கு, அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தான், அதாவது ரயில்வேஸ்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, Railway Recruitment போர்டுலேருந்து. ஓகேங்களா? இதற்கு வந்து மொத்தம் ரெண்டு விதமான போஸ்ட்டு. ஒன்று வந்து டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் போஸ்ட்டும், டெக்னீஷியன் கிரேட் 3 கேட்டகரியும் வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் கிரேட் 1க்கு 29,200 ஸ்டார்டிங் சேல்ரி, டெக்னீஷியன் கிரேட் 3க்கு 19,900 ரூபாய். ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் கிரேட் 1க்கு பார்த்தீங்கன்னா 18 to 36 வரலும் கொடுத்துருக்காங்க. கிரேட் 3க்கு 18 to 33 வரலும் கொடுத்துருக்காங்க. கிரேட் 1ல் 1100 வேக்கன்சியும் கிரேடு 3ல் 7900 வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 9000 வேக்கன்சி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் 10th, ITI அவங்கெல்லாம் முடித்தவங்க வந்து இதற்கு வந்து APPLY பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 500 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் உங்களுக்கு வந்து இருக்கும். SC, ST, ex-serviceman, PWD category, womens, transgender, அப்புறம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 250 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து APPLY பண்ணுங்கள். இவங்க அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்கு வந்து மார்ச் 9ஆம் தேதி தான் ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போதைக்கு பேப்பரில் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது அஃபிஷியல் தான். இதற்கு வந்து நீங்கள் ஏப்ரல் 8ஆம் தேதி வரலாம் APPLY பண்ணிக்கலாம். இதனோட டீட்டெயில்டு இன்னும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை விட்ட உடனே நம்ம சேனல்லே வந்து வீடியோ போடுவோம். ஓகேங்களா? ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவுமே இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடுக்குன்னு தனியாகவுமே வந்து வெப்சைட்டில் rrbchennaigovernment.in அந்த வெப்சைட்டில் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆனுவல் பிளானரே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க Railway Recruitment போர்டுக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நோட்டிஃபிகேஷனுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி RRBயில், கோர்ட்டில், TNPSCயில், நகராட்சி மாநகராட்சியில் இந்த மாதிரி வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துகிட்டே வந்து இருக்குது. ரீசெண்டாக TRBயில் எல்லாத்தையுமே இப்போது ரிலீஸ் பண்ணிட்டு தான் வந்து வராங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் வந்து Update பண்ணிட்டு தான் வரோம். இதற்குமே டீட்டெயில்டாக வந்தவுடனே கண்டிப்பாக வந்து Update பண்ணுவோம். ஆனால் கம்பல்சரி மார்ச் 9ஆம் தேதி ஆன்லைனில் APPLY பண்ணுற வீடியோவுமே வந்து போடுவோம். இதனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number இருக்குது, அது மூலமாகவும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஆன்லைன்லேயும் வந்து APPLY பண்ணி கொடுக்குற ஜாப்ஸ்க்கும் நீங்கள் வந்து என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து APPLY பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.